இரட்சிப்பின் நாயகனை நோக்கி காலை ஜெபம். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, என்னிடம் திரும்பி வா என்று அழைக்கின்ற அன்பு தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம், துதிக்கின்றோம். நல்லவரே, உம்மை புகழ்ந்து வாழ்த்தி வணங்கி பாடுகின்றோம். அன்பு தகப்பனே, எங்களுடைய பாவங்களுக்காக, குற்றங்களுக்காக பாரமான சிலுவையை சுமந்து கோரமாக காயங்கள் பட்டு சிலுவையில் மரித்து எங்களை இரட்சித்தவரே, இஸ்ரேலே, உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வா, நீ உன் தீச்செயலால் வீழ்ச்சியுற்றாய். ஒசேயா 14:1 வாக்கின்படி இன்றும் நாங்கள் பாவங்களால் எங்களுடைய தீச்செயலால் வீழ்ச்சியுற்று கொண்டே இருக்கின்றோம். இந்த தவக்காலத்தில் கூட உம்முடைய பாதத்தை தேடி வந்து ஒருத்தல் முயற்சிகளில் ஈடுபட்டு உமக்குகந்த பிள்ளைகளாக மாறும் வரம் தாரும் தெய்வமே. என் மக்களே, எனக்கு செவி கொடுங்கள், நான் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றேன். இஸ்ரேலரே, நீங்கள் எனக்கு செவி சாய்த்தால் எவ்வளவு நலமாயிருக்கும். திருப்பாடல்கள் 81:8 நீர் விடுக்கும் அழைப்பிற்கு செவிசாய்க்கும் பிள்ளைகளாக எங்களை வழி நடத்தும் ஆவியானவரே, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக என்பது முதன்மையான கட்டளை. மார்க்கு 12:30 இந்த முதன்மையான கட்டளையின்படி நாங்களும் எங்கள் மீது அன்பு கூறுவது போல எங்களோடு சுற்றி இருப்பவர்கள் ஒவ்வொருவர் மீதும் அன்பு கூறக்கூடியவர்களாக எங்களை மாற்றி அருளும். எங்களுக்கு பிறர் என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோமோ அதை நாங்கள் பிறருக்கு செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. எங்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் உள்ள நோய்களையும் பிணிகளையும் நீக்க வல்லவர் நீர் ஒருவரே. எங்களை கண்ணோக்கி பார்த்து எங்களுடைய ஒவ்வொரு கவலைகளையும் கண்ணீர்களையும் துன்பங்களையும் துக்கங்களையும் மாற்றி அருள் புரியும். எங்கள் இல்லங்களில் உள்ள கர்ப்ப தடைகள், திருமண தடைகள், வேலை தடைகள், ஆசீர்வாத தடைகள் ஒவ்வொன்றையும் கண்ணோக்கி பார்த்து தடைகளெல்லாம் முறியடிக்கிற தெய்வமாயிருந்து அனைத்தையும் முறியடித்து வெற்றியை தரும் தெய்வமாக உம்மை நோக்கி பார்த்த பிள்ளைகளின் முகம் மகிழ்ச்சியால் மலரும்படியாக வெற்றியை தாரும் தெய்வமே. நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் நீரே ஆசீர்வதித்து தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்துவதற்காக நன்றி கூறுகின்றோம். எங்களுடைய ஜெபங்களை எல்லாம் கேட்டு அதற்கு பதில் தந்ததற்காக நன்றி கூறி ஜெபிக்கின்றோம். எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.